ஹாய் வியூவர்ஸ், செம்மையான அப்டேட்டு. சண்முகம் போடும் பிளான். வைஜெயந்தி இந்த பிளானில் வந்து என்ன பண்ண போகிறாங்க? வைஜெயந்தியோட திட்டத்தினால வந்து இந்த பிளானே சொதப்ப போதா, இல்லை இந்த பிளான் வந்து எப்படியெல்லாம் முடிவடைய போகுது? சவுந்தரபாண்டியும் வைஜெயந்தியும் சேர்ந்து இன்னும் மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இன்னும் சவுந்தரபாண்டி ஒரு பக்கம், வைஜெயந்தி ஒரு பக்கம். வைஜெயந்திக்கு இந்த இந்த மாஸ்டர் பிளானை பற்றி தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க? இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இன்னும் வரக்கூடிய எபிசோட நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ரொம்ப பெரிய முடிவு எடுத்திருக்காரு. அதாவது ஹாஸ்பிட்டல் கட்டணும், மல்டி ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு சொல்லி எல்லாம் முடிவு எடுத்துட்டார். அதுக்கே வந்து செந்தூர் முருகன் அப்பனே வந்து எல்லாம் உதவி பண்ணுவாருன்னு சொல்லி நம்புறாரு. அதே மாதிரி வந்து ஊர் மக்கள்லாம் கூட்டி வந்து தர்மகர்த்தாவை வந்து எல்லா கருத்தையும் சொல்றாரு. இது மாதிரி வந்து கோவில் நகை வந்து சும்மா தான் லாக்கரில் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் கோவில் பணமும் இருக்குல்ல, அந்த பணத்தையும் அந்த லாக்கரில் இருக்கிறதையும் எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த ஹாஸ்பிட்டல் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் கட்டிடலாம். இதனால வந்து எல்லா மக்களுக்குமே வந்து நல்லது. அது மட்டும் இல்லாமல் வந்து வெளியில் போய் ஹாஸ்பிட்டல் மருத்துவம் பார்க்குறதுக்கு இங்கேயே நீங்கள் வந்து இலவசமாக மருத்துவம் பார்க்கலாம், அது குறைவான செலவில் மருத்துவம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லா ஐடியாவும் சொல்கிறாரு. இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லா பேரும் சூப்பர் சூப்பர்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சவுந்தரபாண்டி தான் வந்து எல்லாத்துலேயும் குட்டையை கிளப்புறவங்களாச்சே. அப்போ சவுந்தரபாண்டி என்ன சொல்கிறாரு, ஏன்டா அடுத்தவன் காசில் வந்து நான் நீ என்னடா திங்கிறது, உன் காசை வச்சு நீ ஹாஸ்பிட்டல் கட்டுற, அது இல்லாமல் வந்து அடுத்தவன் காசை வச்சு ஏன்டா இப்படி பண்ணுறான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சண்முகம் வந்துட்டு, இது அடுத்தவன் காசு இல்லை, இது என் அப்பன் காசு, என் அப்பன் காசு எல்லாத்துக்கும் சொந்தம் தான், உனக்கு எனக்குன்னு சொந்தம் கிடையாது, இந்த ஊருக்கே சொந்தம் தான், இந்த உலகத்துக்கே சொந்தம் தான் சொல்லி சண்முகம் சொல்கிறாரு. இதை கேட்டு வந்து பரணி வந்து இவன் இது இவனோட திட்டம் தானா, இதெல்லாம் இவனோட திட்டம் தானா, எப்படியெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கட்டணும்னு நினைச்சானோ அதே மாதிரி கட்டிடுவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டி வந்து எப்படி இந்த ஹாஸ்பிட்டலை தடுக்கிறத வந்து கண்டிப்பாக தடுத்தே ஆகணும், ஒரு வழியாக வந்து கண்டிப்பாக தடுத்தரணும். தடுக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு வழியாக்கணும், இவனை இவன் ஹாஸ்பிட்டல் எப்படி கட்டுறான்னு நானும் பார்க்குறேன், எந்த மாதிரி கட்டுறான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சண்முக சவுந்தரபாண்டிக்கு ரொம்பவே குடைச்சலாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த சாமி நகையை பாதி நகையை வந்து திருடி வச்சிருக்காரு நம்ம சவுந்தரபாண்டி. இன்னும் தான் வந்து அந்த பாதி நகையும் கண்டுபிடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பாண்டிமாவோட குளம் வந்து அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வீக் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வர வேலையெல்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பா சவுந்தரபாண்டியனோட கொலை வழக்கு தான். சவுந்தரபாண்டியனோட கொலை வழக்கை பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து பரபரப்பாக முத்துப்பாண்டி வந்து கண்டுபிடிக்க போகிறாரு. முத்துப்பாண்டி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தான் பரபரப்பான திருப்பம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதை பற்றி வந்து வைஜெயந்தி கிட்ட சவுந்தரபாண்டி நேராக போய் சொல்கிறார், மேம் மேடம் இவரை எப்படியாவது இந்த ஹாஸ்பிட்டல் தடுக்கிறத த தடுத்தே ஆகணும், அப்படி தடுக்கலைன்னா கண்டிப்பாக வந்து இவன் ஊர்லேயே பெரிய ஆளாயிருவான், என்னை யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இதுக்கு நான் பிளான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வைஜெயந்தியும் முடிவு பண்ணிடுறாங்க. இந்த வைஜெயந்தி முடிவு என்ன பண்ண போகிறாங்க, அதனால வந்து சண்முகத்துக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.